கொத்து பரோட்டா செய்வதற்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம். 2 முட்டை பாருங்கள், மல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம், மிளகாய், சால்னா. அதுக்கடுத்தது பரோட்டாவை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம். ஊற்றி வெங்காயம் போட்டிருக்கோம். வதங்கிட்டு அதுக்கடுத்தது இந்த தேவையானதெல்லாம் மொத்தமாக போட்டிருக்கோம். மற்ற பொருள்லாம் சூப்பராக வதங்கிட்டு அடுத்தது 2 முட்டை எடுத்து வச்சுருக்கோம். இந்த முட்டையும் ஊற்றி நல்லா கிளறிட வேண்டியதான். லைட்டாக கிளறினோடனே இந்த பரோட்டாவை அரைச்சி வச்சுருக்கோம்ல, நம்ம கொத்த முடியாது, அதுக்கு தான் நம்ம இப்படி அரைச்சி வச்சு போடுறோம் மிக்சியில். பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆகிட்டு எக்கு. அடுத்தது சால்னாவை ஊற்றிக்கிட வேண்டியதான். தேவையான அளவு ஊற்றுங்க. கொத்து பரோட்டா ரெடி ஆகிட்டு இது லைட்டாக உப்புத்தூள் போட்டு இறக்கிக்குவோம். சுட சுட கொத்து பரோட்டா ரெடி. இப்படியே சேவ் பண்ணுங்கள், சூடாக சாப்பிடுங்க. சுட சுட கொத்து பரோட்டா ரெடி. இப்படியே சேவ் பண்ணுங்கள், சூடாக சாப்பிடுங்க.